அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Jasuma Tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு vlog video தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபிள் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Karaikal பீச்சுக்கு போகலான்னு கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். மதியானம் லஞ்சும் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கோம். எங்கள் ஊரிலேருந்து Karaikal வந்து ஒரு 9 கிலோமீட்டர்ஸ் தான். அதனால் நாங்கள் காரில் தான் போனோம். இப்போது Karaikal ரீச் பண்ணியாச்சு. வீட்டில் இருந்து மட்டன் பிரியாணி போட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தோம். எல்லோரும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் போய் குளிக்கலான்னு சொல்லிட்டு முதல்ல சாப்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் குளிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லோரும் கிளம்பியாச்சு. beach ஐ நோக்கி எல்லோரும் நடக்க ஆரம்பித்தாச்சு. ரொம்ப ஜாலியாக தான் போயிட்டு இருந்தது இது வரைக்கும். இப்போ தான் நாங்கள் நடந்து போயிட்டு இருக்கிறப்ப எல்லாருமே beach லேருந்து ரிட்டன் வர ஆரம்பித்தாங்க. ஏன் எல்லாரும் திரும்பி வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டப்போ, திருவாரூர்லேருந்து மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட் யாரோ beach இல் அடிச்சிட்டு போயிட்டாங்க, அந்த கடலில் குளிக்கிறப்ப மூழ்கிட்டாங்க, அதனால் அவங்க உடலை தேடுற பணி நடக்குது, அதனால் அங்கே யாரையும் குளிக்க அலோவ் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. கேட்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. தயவு செஞ்சு beach இல் குளிக்க வந்தீங்கன்னா சேஃபாக குளிங்க, ரொம்ப கடைசியாக ஆழத்துக்கெலாம் போகாதீங்க. அதனால் என்ன செய்கிறதுனே தெரியல. இங்கேயே கொஞ்ச நேரம் நின்றோம். அதுக்கப்புறம் யோசித்து பார்த்தோம், சரி பக்கத்தில் தான் பட்டணம் beach க்கு போயிடலாம் சொல்லிட்டு டிஆர் பட்டினம் beach க்கு கிளம்பியாச்சு. நம்ம சேனலில் ஏற்கனவே நம்ம டிஆர் பட்டினம் beach ஓட ஒரு vlog போட்டிருக்கோம். இந்த vlog-ஐ பார்க்காதவங்க நான் மேலே கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். டிஆர் பட்டினம் beach ரொம்ப சூப்பராகவே இருந்தது அன்னைக்கு. அழகான காற்றுல அந்த மணல் பறக்கிறது ரொம்ப அழகாக இருந்தது. நான் அதனால் அதை எடுத்திருந்தேன். டிஆர் பட்டினம் beach இல் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு, நல்லாவே enjoy பண்ணோம். ரொம்ப சூப்பராக டைம் பாஸ் ஆகிடுச்சி. நாங்கள் அதுக்கப்புறம் திரும்பவும் Karaikal வந்தோம். ஏன்னா இது எல்லாத்துலேயும் ஏறுறதுக்காக தான். இது நைட் டைமில் மட்டும்தான் போடுறாங்க. அதனால நாங்கள் இதில் எல்லாத்துலேயும் ஏறுறதுக்காக திரும்பவும் Karaikal beach க்கு வந்தோம். வந்துட்டு இது எல்லாத்துலேயும் ஏறிட்டு தான் அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனோம். இந்த vlog vedio உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.